மம்மி, அந்த போன்ல அப்படி என்ன இருக்கு? இவ்வளவு நேரம் பாத்துட்டு இருக்கீங்க? எம்மா, வனஜா, யா கிப்பி. ஜூலி, கஷ்டப்பட்டு பத்து மாசம் சுமந்து பெத்ததுக்கு நல்லா கிப்பின்னு பேர் வச்சிருக்கால, கொள்ளலாம். மம்மி, இவ்வளவு நேரம் உங்களை நான் மம்மி மம்மின்னு கூப்பிட்ட பிறகு கேட்கல, கிப்பின்னு கூப்பிட்டதுனால தானே என்னன்னு கேட்டீங்க. எல்லாம் அந்த கள்ளக்கூட்டத்துக்கு ட்ரைனிங் தான். இனிமே அந்த கள்ளக்கூட்டத்துக்கு பிள்ளைகள் கூட சேர்ந்து பாருட்டி. யார் யாரு பத்தி குறை சொல்லாம இருக்கவே முடியாதுல்லம்மா உனக்கு. இப்ப எதுக்கு கூப்பிட்டான்னு சொல்லு. பசிக்குமா, ஏதாவது எடுத்து தா சாப்பிட. ஜூலி, அம்மா ஒரு முக்கியமான வேலையில இருக்கேன், நீ அங்க போய் இரு, நீ ஏதாவது எடுத்து சாப்பிடு. ஆமா, கலெக்டர் வேலை பார்க்காவ. எப்ப எடுத்து தாரீங்களோ அப்பதான் நான் சாப்பிடுவேன், அப்படியே தான் இருப்பேன். ஏரே, எனக்கு என்ன யா வயரா பசிக்கு, உனக்கு தானே பசிக்கு, வேணும்னா எடுத்து சாப்பிடு. ஏக்கா வனஜா, அள்ள கை தான் வந்தாச்சுல, இனி ஒரே ஜால்ரா தான்.
ஏத்தே, எனக்கு ஒரு டவுட், உங்க வீட்ல எல்லாம் உங்களை தேடவே மாட்டாவளா? எப்போ ஒரு ஸ்கார்பியன் கட்டிட்டு சுத்திட்டே நடந்துட்டு இருக்குதியா?
வனஜா, நான் உன் வீட்டுக்கு வாரது பிடிக்கலன்னா நேரடியா சொல்லு. எதுக்கும் உன் பிள்ளைகளை விட்டு என்ன இப்படி நக்கல் பண்ண? அது உனக்கு நீ லீவ் பத்தியா பாத்திமா, ஏதாவது நேரம் போகாம உளறிட்டே கிடக்கும். சரி, இப்ப எதுக்கு என்ன வர சொன்னான்னு சொல்லு. வனஜா, பத்தே நிமிஷத்துல ஒரு யூடியூப தொடங்கிட்டோம். ஆனா அதுல நாம ஏதாவது வீடியோ போட்டிருக்கோமா? ஆமா, மொத வயத்துக்கே ஒண்ணும் போட தெரியல, இதுல வீடியோ போட வந்துட்டாவ. பாத்தியா பாத்திமா, என்ன கேவலப்படுத்துது, வெளியே இருந்து கள்ளக்கூட்டையெல்லாம் வராண்டா, வீட்டுக்குள்ளே இருக்குது என்ன கேவலப்படுத்துறதுக்கு.
அவதான் பசிக்குதுன்னு கேட்டா இல்ல, அவளுக்கு அப்பவே சாப்பாடு எடுத்து கொடுத்துருந்தா இந்த பேச்செல்லாம் கேட்கணுமா?
நம்ம வீட்ல ரெண்டும் கிடக்குது, எப்போ அதோட அடி வச்சுட்டு நம்ம உயிரே வாங்குறதுக்கு. இங்க பாரு, கொள்ளாமே ரெண்டும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா இருக்குதுவா. பிறந்தாலும் வளர்த்தாலும் இப்படிதான் இருக்கணும். கண்ணு வைக்காத, இங்க வா. ஏமா சொல்லு எதுக்கு கூப்பிட்டேன்னு. எனக்கு நான் வீட்டுல வேலையும் சொல்லி இல்லாம சும்மா உன் வீட்டுல வந்து இருக்கேன்னு நினைச்சியோ? நாங்க அப்படி நினைக்கவும் மாட்டோம், சொல்லவும் மாட்டோம். நான் இன்னைக்கு யூடியூப்ல ஒரு வீடியோ போடலாம்னு நினைக்கிறேன், நீ என்ன சொல்ல? என்ன கண்டத்தெல்லாம் எடுத்துட்டியா? லே, இந்த அம்மைய பாத்தியலா, ஒழுங்கா ஒரு இடியாப்பம் வைக்க தெரியாது, பாரு யூடியூப்ல வீடியோ போட போறாங்களாம். ஜூலி, ரெண்டு பேரும் அந்த ரூம்ல போய் இருந்து படிங்க. எல்லா வீட்லயும் அம்மா மாரோல இது ஒரு வேலையா போச்சு. ஏதாவது வாய் அடைக்கணும்னா படிங்கன்னு சொன்னா போதும்ல. ஃபாத்திமா, நான் நினைக்கிறேன் நம்ம ஒரு பாத்ரூம் டூர் போட்டு வீடியோ போட்டு விடலாம்னு பாக்கேன் பாத்துக்கா. ஏமா, நம்ம வீட்டு பாத்ரூம் ஏற்கனவே நாறிட்டு கிடக்கு, அதை நீங்க கழுவிய ரெண்டு மாசம் ஆச்சு, அதுல என்ன டூரு? ஜூலி, நீ உன் வேலையை பார்த்துட்டு இரு, எழும்பி அந்த ரூமுக்குள்ளாடி போய் உட்காருங்க ரெண்டு பேரும். பெத்த மவளை விட பாத்ரூம் டூர் தான் இப்ப முக்கியம். ஏக்கா, எதுக்கு இந்த கக்கூஸ் டூர் இப்ப? கக்கூஸ் டூர்னு சொல்லாதடி, பாத்ரூம் டூர்னு சொல்லு. என்ன சைலா இங்கிலீஷ்ல வார்த்தை எல்லாம் இருக்கும்போது கக்கூஸ் பிக்கூஸ்னு என்ன டீ பேச? பாத்ரூம் டூர் போடுறதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஆனா எங்க வீட்டு பாத்ரூம் எல்லாம் கேவலமா கிடக்காத, ஒன்னையும் கொஞ்சம் கழுவுறதுக்கு கூப்பிட்டேன் பாத்துக்கா. ஏன் உன் வீட்டு பாத்ரூம் கழுவுறதுக்கு என்ன விட்டுருக்காவ? ஏன் பாத்திமா, எப்பவும் என் கூட தான் இருக்க. அந்த கள்ள கூட்டத்தை கூட சண்டை போடணும்னாலும் என் கூட தான் இருப்ப. என் வீட்டு பாத்ரூம் கழுவ மட்டும் வர மாட்டியோ? இவ கூட சேர்ந்தா கடைசியில கக்கூசு தான் கழுவேன்னு ஒரு நாள் சொன்னா அந்த உமா. அன்னைக்கு உமா கூட சேர்ந்துருக்கலாம். அன்னைக்கு உமா கூட சேராததுனால இன்னைக்கு இவ கூட கக்கூசு கழுவ வேண்டியதா இருக்கு. ரொம்ப யோசிக்காத. இப்ப கழுவ வருவியா வர மாட்டியா? பப்ளிக் பாத்ரூம் கழுவுனாலே ஒரு நாள் நூறு ரூபாயாவது கொடுப்பாவ. நீ எனக்கு என்ன தருவ? நீ கொஞ்சம் அழுவி போன காய்கறியை வச்சு தானே குழம்பெல்லாம் வைப்ப. கொஞ்சம் அழுவின காய்கறி எல்லாம் இருக்கு, அதெல்லாம் உனக்கு தந்து விடலாம். நான் வீட்டுக்கு போறேன். நீ கக்கூச கழுவுனா கக்கூசு குண்ட கழுவுனா எனக்கு என்ன? இங்க பாரு, இப்ப நீ என் வீட்டு கக்கூச என் கூட கழுவ வரையிலனா இனி உன்கிட்ட பேசவே மாட்டேன் பாத்துக்கா. வந்து தொலைறேன். எல்லாரும் அப்பவே சொன்னாவ இவ கூட சேர்ந்தியனா நீ கக்கூசு தான் கழுவ பாருன்னு. ஆமா, என் கூட சேர்ந்ததுனாலதான் என் வீட்டு பாத்ரூமோட முடிஞ்சு. அந்த கள்ள கூட்டத்து கூட சேர்ந்திருந்தேன்னா அவிய வீட்டுல இருக்க எல்லார் பாத்ரூமையும் கழுவி இருப்ப. ஏன்னா இந்த அம்மா ஆட ஆட்டத்தை பத்தியா? கக்கூஸ் டூர் போட போறாவலாம். என்ன கேவலமா இருக்கு பத்தியா?
அப்படி என்ன நடக்குன்னு பாப்பண்டி.
என் வீட்டு பாத்ரூம் அலங்கோலமா தான் கிடக்குன்னு தெரியும். இவ்வளவு அலங்கோலமா கிடக்க நினைச்சு கூட பார்க்கலப்பா. பம்பரவாயி, ஏன் உனக்கு எடுபடி வேலை பார்க்க தானே இவ்வளவு கத்துன? வாயை காமிக்கிறதெல்லாம் சரிதான் பாத்துக்க. அஞ்சு நிமிஷம் தான் உனக்கு டைம். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளாடி பாத்ரூமை க்ளீன் பண்ணிருக்கணும். ஒரு நாள் நானும் யூடியூப்ல கக்கூஸ் டூர் போடியேன். அன்னைக்கு உன்னையும் கழுவ வைக்கேன் என் வீட்டு கக்கூச. வேலையை பாருன்னு சொன்னா வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டே நிக்க. அம்மா. சரி ஃபாத்திமா, நீ இனி கிளம்பு. நான் இனி வீடியோ எடுக்க போறேன். பிப்பி அடிச்சு மண்டையில பியாத்ரோம் பாத்துக்க. ஒழுங்கா நான் நிக்கும் போதே எடு. அப்படி என்ன கிளிக்க நானும் பார்க்கணும். பொறாம பிடிச்சவ இத பார்த்து நீ காப்பி அடிச்சு பாரு. ஒரு வாரமா பெண்ணு பாரு. கேமரால எங்கேயாவது நீ வந்தேன்னு பாத்துக்க, கண்ணை குத்தி எடுத்துருவேன். பேசாம லைவ் போட்டா என்னவாய்? சரி லைவே போடுவோம். பாத்ரூம் தான் நீட்டா இருக்குல்ல. போனை எங்கேயாவது செட் பண்ணி வைப்போம். ஹாய் நண்பர்களே, welcome to our bathroom. இன்னைக்கு நாம பார்க்க போறது எங்க வீட்டோட பாத்ரூம் டூர் தான். நண்பர்களே, முதல்ல நாம பார்க்க போறது இந்த பிங்க் கலர் பாத்டப் தான். எங்க வீட்ல ஏற்கனவே ஒரு பாத்டப் இருக்கு. இருந்தாலும் ஜூலியோட ஃபேவரட் கலர் பிங்க். அவ ஆசைப்பட்டு கேட்டதுனால ஜூலியோட அப்பா ஜூலிக்காக ஒரு பிங்க் கலர் பாத்டப் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓ சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல மறந்துட்டேன். இதுதான் நம்ம கக்கூசுக்கு வரக்கூடிய ஓபன் டோர். அதுக்கு அப்புறம் நாம பார்க்க போறது ஷாம்பு பாட்டிலும் பாடி லோஷனும் தான். நீங்க கூட யோசிச்சிருப்பீங்க, எப்படி இவளோட ஹேர் இவ்வளவு அழகா இருக்குன்னு யோசிச்சிருப்பீங்க இல்ல? என் கூந்தல் அழகின் ரகசியம் இந்த கிளினிக் பிளஸ். இவ ஒரு மாசத்துக்கு ஒருக்கா ஒரே ஒரு ஒரு ரூபா ஷாம்பு தானே தலைக்கு காட்டுவா. இப்ப என்ன இப்படி அடிச்சு விடா? எங்க அம்மா இதன் சொல்லுவா இன்னும் சொல்லுவா. அப்புறம் நண்பர்களே, நீங்க யோசிச்சிருக்கலாம் எதுக்காக இவங்க வீட்ல ரெண்டு சோப்பு, அது மாதிரி டெட்டால் சோப்பு வாங்கி வச்சிருக்காங்க நீங்க யோசிச்சிருக்கலாம். அது எதுக்குன்னா எங்க வீட்ல நானும் ஜூலியும் தனித்தனி சோப்பு தான் யூஸ் பண்ணுவோம். சோப்பு மாறக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வாங்கி வச்சிருக்கோம். பத்து ரூபா சோப்பு தானே போடுவா, என்ன டெட்டால் சோப்பை காமிக்கா? நல்லா அடிச்சு விடு. அப்புறம் இத விலைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இது என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது எல்லார் வீட்டு கக்கூஸ்லயும் இருக்கக்கூடிய ஒண்ணு. உங்க வீட்லயும் இதே மாதிரி அல்லது இந்தியன் மாடல் க்ளோசெட் இருந்தாதான் அதுக்கு பேரு கக்கூஸ். அப்படி இல்லைன்னா அது கக்கூஸே கிடையாது. இங்க வந்தாலே ஒரே புழுக்கமா சொட்டா இருக்கும். அதுக்காக தான் இந்த ஃபேன் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். சொட்டா இருக்குமா? வீடியோ எடுக்கணும் தானே டேபிள்ல இருந்து ஃபேனை குட்டிங்க வச்சா. அப்புறம் இது பக்கெட். சில நேரம் எங்க வீட்ல பைப் ப்ராப்ளம் இருக்கு, அப்ப தண்ணி வராது. அந்த நேரத்துல நாங்க வெளியே போய் தொட்டில இருந்து தண்ணி பிடிச்சிட்டு வர்றதுக்கு தான் இந்த பக்கெட். அப்புறம் இது பிரஷ். இத வச்சு தான் நாங்க பாத்ரூம க்ளீன் பண்ணுவோம். நண்பர்களே, அந்த லைட் பாத்தீங்களா? என்ன அது ஸ்பெஷலா இருக்குன்னு பாத்தீங்கன்னா அதுதான் அணையா விளக்கு. அது எப்பவுமே பத்திட்டே தான் இருக்கும். அது எதுக்குன்னா டக்குன்னு கரண்ட் போயிடும். கரண்ட் போகும்போது நாங்க பயந்துருவோம். அதுக்காக தான் அந்த லைட். ஏம்மா, இதோட முடி லைவ் தானே போயிட்டு இருக்கு, இல்லைன்னா நான் இப்ப உள்ள வந்துருவேன் பாத்துக்கா. எல்லா வீட்லயும் மருமக வந்ததும் மாமியாக்காரி நல்லா நீண்டு நிமிர்ந்து ரெஸ்ட் எடுப்பா. என் தலையில மட்டும் இந்த அடுக்களை தான் உலகம்னு எழுதி வச்சிருக்கேன் போல. காலையில இருந்து அடுக்கலையே கதின்னு கிடக்கா. என்ன பண்ணா, யாது பண்ணா, ரெண்டு பாத்திரத்தை ஏதாவது தேய்ச்சி கொடுப்பானா, அதை பாக்காளா? காலை நீட்டி போட்டு அல்ல இருக்கட்டாவா? ஏ மணியா, யாரு போன் அடிக்கான்னு பாரு. ஓய், ஒண்ணுமே காது கேட்காது. எல்லா வேலையும் நான் தான் இழுத்து போட்டு செய்யணும். வாச்சதும் சரி இருக்காது, நமக்கு மட்டும் வந்ததும் சரி இருக்காது.
எந்த பக்கத்து திருப்பினாலும் ஒரே கொலை தான்.
காது கேக்குவா இல்லையான்னு கூட தெரிய மாட்டேங்குது. இந்தா கத்து கத்துது போனு. ஒரு மணி நேரமாட்டு எழுத்து கூட்டி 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 அரை பக்கத்தை கூட என்ன படிச்சு முடியல.
நான் எழுத்து கூட்டி கூட்டி தான் படிக்க, நீ பாத்தியோ?
மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சவர் எழுத்து கூட்டி கூட்டி தானே படிப்பாரு.
நீ என்ன சொல்லாத பாத்துக்கா, ஒரு பேப்பர் நியூஸ் படிக்கிறதுக்கு உனக்கு நேரம் இருக்காது. வீடு வீடா போய் கதை விட மட்டும் நேரம் இருக்கும்.
எங்க அக்கா போன் பண்ணி எத்தனை தடவை பண்ணிருக்கா. உமா, குக்கர்ல சாப்பாடு வச்சிருக்கேம்மா, விசில் சவுண்ட் கேட்டதா ஆஃப் பண்ணிரு, நான் இப்ப வாரேன். ஹலோ அக்கா, நல்லா இருக்கியா?
அப்படியே பேசி பேசி நீ தெருவோட நடந்துட்டு வா.
மலையூர் நட்டாம மனசு காட்டு பூட்டாம ஒன்ன போல யாரும் இல்ல மாமா. தஞ்சாவூர் ராசாவ தாராளமா தந்தாங்க, மனசுக்குள்ள எவனும் இல்ல ஆமா.
விசில் சவுண்ட் கேட்டதான் ஆஃப் பண்ண சொன்னாலே ரொம்ப நேரமா விசில் சவுண்ட் கேக்கு. வனஜா,
மாமா, என்னாச்சு உங்களுக்கு? அம்மா, உன்கிட்ட நான் சொல்லிட்டு தானே போனேன், விசில் சவுண்ட் கேட்டதும் கேஸ் ஆஃப் பண்ணுன்னு என்கிட்ட சொல்லிட்டு போனீங்களா? நான் உங்களை பார்க்கவே இல்ல. உமா போய் சொல்லலாம் பாத்துக்கா. இப்படி முழு பூசணிக்காய சோத்துக்குள்ள மறைக்காத.
எம்மாடி, என் தலையில ரத்தம் வந்துட்டே இருக்கு, சண்டை போடாம என்ன தூக்குங்க.
மணியா சத்தம் போடாம அதுல இருந்துற, இல்ல நடக்கவே வேற தரதரன்னு இழுத்து வெளியே கொண்டு போட்டுருவேன். உமா, விசில் சவுண்ட் கேட்டன கேஸ் ஆஃப் பண்ணிருன்னு உன்கிட்ட சொன்னனா? நான் பாட்டு கேட்டுட்டு இருந்தேன். ஓ, பாட்டு கேட்டுட்டு இருந்தியாம்மா? சரி சரி சரி. அப்ப இந்த அடுக்களையெல்லாம் இனி யார் சுத்தம் பண்ணுவா?
என் தலையில வடிய ரத்தத்தை சுத்தம் பண்ணாளுவா, அடுக்களை சுத்தம் பண்ணதை பத்தி பேசிட்டு இருக்காளுவா.
ஏன் உங்களுக்கு என்ன வேலையா? நீங்களே சுத்தம் பண்ணுங்க. ஆமா ஆமா, இப்படியே எல்லா பாத்திரமும் ஒன்னால பொட்டி பொட்டி போச்சுன்னா சாப்பாடு வைக்கிறதுக்கு பாத்திரத்துக்கு பிச்சை தான் எடுக்கணும். ஏன் வேற பாத்திரமே இல்லாத மாதிரி பேசிட்டே இருக்கிறியா? ஆமா, உன் அம்மா வீட்ல இருந்து மூணு டிம்போக்கு சீதனம் கொடுத்து விட்டாவே இல்ல, அதனால பாத்திரம் எல்லாம் காட்டிக்கு வச்சிருக்கு. என்னமோ நான் ஒண்ணு கொண்டே வராத மாதிரி பேசுறியா? ஆமா, என்னத்த கொண்டு வந்து கிழிச்சியா நீ? ஏமாத்து குடும்பம், ஏமாத்து குடும்பம், குடும்பமே ஏமாத்து குடும்பம். என் மவனை ஏமாத்தி கட்டிட்டா. ஆமா, அவ ஏமாத்தாவ. என் அம்மா வீட்ல இருந்து நான் கொண்டு வந்ததெல்லாம் போய் சொல்லி வாங்கி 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 வித்து சாப்பிட்டாச்சு. உமா, வார்த்தை அளந்து பேசு பத்துக்க, இல்லைன்னா மண்டே உடைச்சிருவேன். ஆமா ஆமா, உடைப்ப. அது வரைக்கும் என் கை புளியங்க பறிச்சிட்டு இருக்க பத்தியா?
என் வீட்டுல மட்டும்தான் இப்படியா, இல்ல உங்க எல்லாருங்க வீட்லயுமே இப்படிதான் நடக்குவா?
வரும்போது ஊமை கொட்டா மாதிரி இருந்துட்டு வாயை காமிக்காத பாரு.
ஏய் வனஜா, அடி வைக்காத, இங்க என்ன பாரு.
என் மேல கை வைக்க வேலையை வச்சிருக்காத பத்துக்கா. என் வீட்ல கூட என்ன இது வரைக்கும் அடிச்சது கிடையாது. அதான் லட்சணம் கிட்ட நடக்க. ஒழுங்கா அடிச்சு வளர்த்திருந்தாள்னா மாமியாரை இப்படி கை நீட்டி அடிப்பியா? இதுட்ட மனுஷன் பேச மாட்டான். மாமா, கைய தாங்க மெல்ல எலும்புங்க.
அம்மாடி உமா, உனக்கு இப்பவாது தோணுச்சு.
அம்மா, கொலகார கும்பல்ல வந்து மாட்டிட்டனே. அம்மா அப்பாட்ட இருந்து கூட அடி வாங்குனது கிடையாது. யாருக்கிட்ட வாய காட்ட? ஏன் மணியனை எனக்கு தூக்க தெரியாதோ? உனக்கு இப்ப என்னத்ததான் பிரச்சனை? ஆமா, நீ என்னமோ வரும்போது ஐம்பது பவுனுக்கு அடிக்கிட்டு வந்த மாதிரி நடிக்க. எல்லாம் பித்தலாட்ட பித்தலாட்ட குடும்பம். ஏமாத்திட்டாவ எங்களை. ஆமா ஆமா, ஏமாத்தாவ. ஏமாத்ததுக்கு இவியலுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் வருது. தள்ளி போ, மேல நிறைய நாத்தம் ஊத்த நாரி. வயசு ஐம்பது கலாவி ஆயாச்சு. சீலை கட்டலாமா? நைட்டி போட்டுட்டு தான் ஊர்வலம் வருவா. பதினெட்டு வயசு நினைப்பு மனசுல. மூஞ்ச பாரு, ஒழுங்கா குளிச்சவும் தெரியாது ஊத்த நாரி. நீ இதே துணியை போட்டு தானே இங்க சுத்திட்டு கிடக்க நாலு வருஷமாட்டு. தள்ளி போ, தள்ளி நின்னு பேசு, மேல நாறுது. சின்னவனுக்கு பேசுன ரெண்டு பவுன் பிரேஸ்லெட்ல கூட காப்போன்னு ஏமாத்திட்டாள்வா. ஏன் வா மௌனு செய்து போட தெரியாதோ? அடுத்த வீட்ல உள்ளதுக்கு தான் ஆசைப்படுவீங்களோ? எதுக்கு இப்ப இப்படி சட்டம் போட்டுட்டே இருக்கிறியா? அந்த மனுஷனுக்கு தலையில இருந்து ரத்தம் கொட்டோ கொட்டுது, கண்டுக்காம நிக்கிறியா ரெண்டு பேரும்? மாமாய நான் தூக்கப்படாத, அவ தான் தூக்குவாளே. உமா, அத்தைய நீ வா போ அவ இவனெல்லாம் சொல்லப்படாது. உமா, நீ வேற வசந்தி, புரியாம பேசாத. இதெல்லாம் எங்க திருந்த போவு? வீட்ல ஒழுங்கா வளர்த்திருக்கணும்.
என் உயிர் இப்ப போயிரும்.
போன பாட்டு சத்தப்படாம கடாங்கன. இன்னைக்கு இவளா நானான பார்க்காம ஒரு இடத்துக்கு நான் வர மாட்டேன். வசந்தி ஆண்டி, முதல்ல இவள ஒழுங்கா குளிக்க சொல்லுங்க. மேல நாறுது ஊத்த பக்கத்துல நிக்காதுங்க, உங்களுக்கு தெள்ளு பத்திரும். ஆமா பத்திட்டு தெள்ளு பத்துது. இவளுக்கு இந்த மூணு மாசத்துல பயங்கரமா தெள்ளு பத்தி மூஞ்செல்லாம் அரிச்சிட்டு கிடக்கு பாத்தியா? ஒரு வேலை செய்ய மாட்டா. அவன் வேலைக்கு போனதுல இருந்து அவன் வாரது வரைக்கும் காத்துல ஒரு ஹெட்செட்டையும் குத்திட்டு இருந்துருவா. யா உன்னிட்ட நான் பாட்டு கேட்காதேன்னு சொன்னனோ? சொன்ன மாதிரி நடிக்க. இன்னைக்கு இவன் வரட்டு, ஒண்ணு இந்த வீட்ல நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும். வந்த உடனே நீ என்ன கொடுமைப்படுத்ததெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு. ஆமா இவ அவ புருஷன்ட்ட என்ன சொல்லி கொடுத்ததா அவன் என்ன மூக்குக்குள்ள உறிஞ்சி வச்சிருவான். நான் அப்படியே பயந்துருவேன் பத்தியா கதவுக்குள்ள ஒளிச்சிட்டு. வனஜா நீயே கொஞ்சம் பொறுமையா போ, சின்ன பிள்ளைதான் மாறி மாறி பேசுனா உனக்கு அறிவில்லையா? ஏன் வசந்தி எங்க வீட்டுக்கு கருத்து சொல்ல வான்னு ஒன்னு நான் கூப்பிட்டனா? கொஞ்சம் குண்டா இருக்கான்னு சொல்லிட்டு தான் உன்னை எல்லாரும் மதிக்காவ. சத்தம் நல்லா கேட்டு அடி வச்சு செத்துருவியான்னு வந்து பார்த்தேன். நீ ஊர்ல பெரிய மனுஷன், நீயா நினைச்சிட்டு இருக்காத. கொஞ்சம் குண்டா இருக்கிறதுனால எல்லாரும் உன் பேச்ச கேட்காவ, அவ்வளவுதான். வசந்தி ஆண்டி இந்த பைத்தியத்திட்ட ஏதாவது பேசுவீங்களா? அது பைத்தியம் பிடிச்சு தெரியுது. கிப்பி கிப்பி முடிய பாருங்க, நாலு முடிய முன்ன விட்டுட்டு நைட்டி போட்டுட்டு சுத்திட்டு கிடக்கு. சாந்தி இவ்வளவு தூக்கிறதுக்கு முன்னாடி அந்த மனுஷன் செத்துருவான் பாத்துக்க. ஆம்புலன்ஸ் போன் பண்ணு. செத்தா சாவட்டுக்கா, நமக்கு என்ன, அவ்வளோலே அடிச்சிட்டு சாவாழ்வா. நீங்க வேடிக்கை மட்டும் பாருங்க. சாந்தி நீ ஏன் இப்படி எல்லாம் பேச? ஏக்கா நீங்க வேணா சண்டையை தீர்த்து விட வந்திருக்கலாம். நான் சண்டையை வேடிக்கை பார்க்கதான்க்கா வந்தேன். அடுத்த வீட்டு சண்டை கண்ணுக்கு நல்லா குளிர்ச்சியா இருக்கும் பாருங்க. பாரு என் குடும்பமான காத்துல பறக்கு. ஏன்னா காத்துல பறக்க இவ்வளவு நாள் அவ குடும்ப மானத்தை இடுப்புல கட்டி வச்சிருந்தா. எப்போ இவளை வச்சிட்டு நம்மளால மேய்க்க முடியாது. இவளுக்கு அப்பனே வீட்டு போன் பண்ணி இன்னைக்கே இவளை அங்க அனுப்பி வச்சிடணும். முதல்ல என் அப்பா வீட்டுல இருந்து போட்ட நகையெல்லாம் தின்னு தீர்த்த இல்ல, அந்த நகையெல்லாம் எடுத்து வச்சுட்டு என்ன அனுப்பி வை. ஆமா இவ நாலு கோடி கொண்டு வந்தா இவளை திருப்பி கொடுக்காத. வாசியில காலை நல்லா நீட்டி போட்டு மூணு மாசமா நல்லா தின்னுட்டு தின்னுட்டு உறங்கிருக்க. எல்லாத்துக்கும் சம்பளத்தை எடுத்து வைட்டி. வா, இன்னைக்கு நீ இந்த வீட்ல இருப்ப, இல்லனா நாங்க இந்த வீட்ல இருப்போம் பாத்துக்கா. ஆமா எலும்புங்க மெல்ல. ஏ அம்மா என்ன நடிப்பு நடிக்கா, எல்லாரும் இவளுக்கு நடிப்புல மயங்கிட்டாவ. நமக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆவி அந்த மனுஷனை தூக்கவே தோண மாட்டேங்கு? ஏன் வனஜா ஏன் மூஞ்சில தியான ஊறிய மாதிரி பாத்துட்டு நிக்க? வெட்ட ஆரம்பிச்சதுல இருந்தே என்ன குறுகுறுன்னு பாத்துட்டு நிக்கா இல்ல, அதான் கேட்டம் பாத்துக்கா. கேட்டேன் குறுகுறுன்னு பாக்கிறதுக்கு நீ அழகு சுந்தரி பாத்தியா? புதுசா கல்யாணம் ஆன புருஷனை பார்க்க மாதிரியே பார்க்க இல்ல, அதான் கேட்டேன். நானும் பார்த்தாலும் பார்த்திருக்கேன், இப்படி ஒரு கள்ள கூட்டத்தை பார்த்ததே இல்ல. எங்க போனாலும் அங்க இருக்க இவளை மயக்கி கறக்கி காரியத்தை சாதிச்சிருவாளுவா.
கிப்பி, மயக்கது எப்படின்னு உனக்கு பாடமா நடத்தணும்.
நீ எல்லாம் மேல இருக்கவியலுக்கு லஞ்சம் கொடுத்தே மயக்கிடுவ.
நெடுவாளி உனக்கு காலு தான் நெடு நெடுன்னு வளர்ந்துருக்குன்னு பார்த்தா காதை பயங்கரமா வளர்ந்துருக்கு. எங்க யார் பேசினாலும் நல்லா ஒட்டு காட்டிட்டு இருக்கல்ல.
ஏன் பக்கவாதம் வந்தது போல ரெண்டு பேருக்கு மூஞ்சி குவானுது?
இல்ல ஒட்டு கேட்கறத பத்தி நீ எல்லாம் பேச பத்தியாதான்.
நான் பேசாம வேற யார்கிட்ட பேசுவா?
இல்ல கிப்பி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் யாரோ ஒரு ஆள் வசதியக்கா வீட்டுல போய் ஒட்டு கேட்டுட்டு மீன் கழுவுன எச்சி தண்ணியால அடி வாங்கிட்டு வந்தாவலாம், தெரியுமா உனக்கு?
நெடுவாளி, அதெல்லாம் சூடு சொரணை இருக்கிறவங்களுக்கு தான் ஞாபகம் வரும். ஏ உமா, நீ சும்மா தானே இருக்க, வாய் பார்த்துட்டு இந்த மண்ணை அள்ளி கொஞ்சம் அங்க தட்டு. ஏக்கா, யாராவது என் புருஷன் நான் இங்க மண்ணு வாரி தட்டுனேன்னு சொன்னா சண்டை தான் பிடிப்பாவக்கா. ஆமா ஆமா, சண்டை பிடிக்க. ஏன்னா இது ரெண்டு பேரும் காதல் புறாக்கள் இல்ல. போட்டி கிப்பி கூறு கட்டவா உன்கிட்ட வாட்டி பேசுனது? அந்த கூட்டத்துல உனக்கு மட்டும்தான் கொஞ்சம் அறிவு உண்டுன்னு நினைச்சேன், உனக்கும் கிடையாதா? ஆமா கிடையாது. உன் அழுகி போன மூளையில இருந்து கொஞ்சம் கடந்தாரியா? மாறி மாறி மாமியா காரிட்ட பேச மாதிரி எல்லாத்தையும் பேசாத உமா, வாயை கிழிச்சு எடுத்துருவா பாத்துக்கா. ஓ சரி சரி சரிக்கா, அதான் உங்க வாய் இப்படி தாடி மாதிரி கிழிச்சு தொங்குது. உமா, என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசாத பாத்துக்கா, வாய் இருக்காது உனக்கு. நெடுவாளி, நான் முடிச்சிட்டேன்டே, இனி காலையில உள்ளத போய் சாப்பிட போறேன். ஆமா, ஒரே ஒரு அடி புல்ல மட்டும் வெட்டதுக்கு உனக்கு பத்து நிமிஷம் காணாதா என்ன? ஆளு பார்த்து தான் அளவும் கொடுப்பாளோ. வர வர கொஞ்சம் இழுச்சு இழுச்சு பேசுனா அவ்வளவு கொஞ்சமா அளவு கொடுக்காளுவ. இங்க பாரு வனஜா, ஒரே கட்டாந்தரையா எனக்கு தந்திருக்காவ, அதனால தான் கொஞ்சம் அளவு கம்மியா தந்தாவ. உனக்கு புல்லு மட்டும் தானே இருந்தது. என்ன ஆட்டம் ஆட, இவ்வளவு நேரமா என்ன பாத்துட்டே இருக்க, அப்ப எங்க வெட்டி முடிப்ப? ஏக்கா, இவள்கிட்ட பேசாத ஒண்ணுதான், சாக்கடையில கல்ல தூக்கி போடுறது ஒண்ணுதான்க்கா. வாங்க பாய் கிப்பீஸ். என்ன சிலுப்பு சிலுப்பாளுவா, அம்மா நமக்கு வர மாட்டேங்கே இது. இவ்வளவு பாத்துட்டு இருந்த நேரத்துல நான் வெட்டி இருந்தேன்னா இதுக்கு முன்னாடி நானும் முடிச்சிருப்பேன். ஏன்னே அவ்வளவு பெரிய முடிய வெட்டிய கடையை வச்சுட்டு இங்க வந்து புல்ல வாடிட்டு நிக்கிறியா? உங்களுக்கு கொஞ்சமா அசிங்கமாவே இல்லையா?
ஏன் ஒத்த ரோசா, நான் என்ன உன்ன மாதிரி திருடியா திங்க?
ஆமா ஒய், நான் திருட போனேன். ஏன்னா உமக்கு ஒரு கோடி ரூபாய் தந்தேன் இல்ல, அதனால எல்லாம் தெரியும். ஒத்த ரோசா, அங்க தேவையில்லாம வளவளான்னு பேசிட்டு நிக்கிறதுக்கு வயசான எனக்கு கொஞ்சம் வெட்டி தரலாம்ல.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே பாகங்கள் தீமீரோடு சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆனினமே உன்னை வணங்குமே.
என்ன நெடுவாளி ஒரே பாட்டா இருக்கு?
ஏக்கா மேடம் அங்க அத்தத்துல உள்ளவங்களுக்கு அளவு கொடுத்து முடிய முன்னாடி நாங்க வெட்டி முடிச்சிட்டோம்ல, அதான் ஒரே பாட்டு தான்.
ஏக்கா, பைக்ல போயிட்டு இருக்க மூணு பேரும் யாருன்னு தெரியுதா?
யாரு
ஏடி, இது அந்த பிளாக்கோட்டையனுங்க மோனு வட்டி முன்ன இருக்கிறது பியார பையன். பிளாக்கோட்டையன நல்லா வாழ்ந்த மனுஷன் தாண்டி இப்ப வயசாயிட்டுல, அதான் சொத்தையெல்லாம் அப்படி சின்ன பின்னமா போயிடக்கூடாதுன்னு ரெண்டு மக்களுக்கு பேர்லயும் எழுதி வைக்காரு போல.
அவர் சொத்த அவர் பையனோளுக்கு எழுதி வைக்காம உங்களுக்கு எழுதி வைப்பாரு?
இல்ல நெடுவாளி, ஆனா பாத்தியா இத்தனை வருஷம் ஆன பிறகு ரெண்டு பேருக்கு நடுவுல எந்த சண்டையும் வராம ஒரே வீட்டுல இருந்திருக்காவளே. ஏடி, சொத்து பிரிச்சு கொடுக்காவ நான் சொன்னேன்னு யாருக்கிட்டையும் சொல்லிடாதுங்க, அப்புறம் என் பேர் தான் வரும் பாத்துக்கா.
ஏக்கா வீட்டுல இருந்து கொஞ்சம் போற தேயில காப்பி போட்டு கொண்டு வந்தேக்கா, அதை அந்த மரத்து மூட்டுல இருந்து குடிச்சிட்டு வரேன், நல்லா டயர்டா இருக்கு.
வசந்தி அக்கா, இவளுக்கு என்ன டயர்டா?
ஒத்த ரோசா, நான் போனதை என்னை பத்தி பேசாத, இப்ப உடனே வந்தீங்கன்னா ஒரு கப்பு தேயிலை காப்பி தரலாம்.
வசந்தி அக்கா, இவ பேசுறத பத்தியெல்லாம் நான் என்னமோ அவளுக்கு தேயில காப்பில தான் உருண்டுட்டு கிடக்க மாதிரி பேசிட்டு போறா. எம்மா விடு, இனிமே இந்த ஒரு பாயிண்ட் பிடிச்சு தொங்காத.
சிங்க பெண்ணே சிங்க பெண்ணே ஆனினமே உன்னை வணங்குமே.
அந்த பாட்டுக்கு மட்டும் வாய் இருந்தா அது இன்னும் செத்துருக்கும்.
பாத்துக்கு பீனியும் செத்துறாத.
வேற இடமே கிடைக்காத மாதிரி நம்ம கூட வந்திருக்காளோ பாரு. ஏக்கா, நம்ம தான்க்கா அவளோட கூட வந்து இருக்கோம். எம்மா திங்கிறது ஏன் சாப்பாடா, புகழியது அவளோட. ஆமாமா, உன் கூட இருந்து தின்னி தின்னி நல்ல பெருத்து போயிருக்க பாத்தியா, நல்ல இழைச்சிருக்கேன்னு என் புருஷன்காரர் சொல்லாரு. உன் கூட சேர்ந்ததுல இருந்து உன் வீட்டு பாத்ரூம் கழுவுக்கு தான் எனக்கு நேரம் சரியா இருக்கு. ஆமீனா ஏக்கா, நீங்க எல்லாம் உங்களுக்கு அந்த அளவை முடிச்சிட்டு உட்கார்ந்துருக்கீங்களோ?
வந்த சேருது பாரு எல்லாம் இவ்வளவு ரெண்டு பேரையும் மாதிரி, கிப்பியும் கொப்பியும் மாதிரி.
ஏன் இந்த பிளாக்கொட்டை தானே இப்படி பாத்திரே நிக்க கத்திச்சு ரெண்டு எடுத்துட்டு போ. ஏக்கா, பிளாக்கொட்டைன்னு சொன்ன உடனேதாக்கா ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அந்த பிளாக்கொட்டை எனக்கு ரெண்டு மோனும் இருக்கானோ இல்லக்கா? ஆமா, அவனுக்கு என்ன? ஏக்கா, அந்த வயசான கிழவனை அப்பன்னு கூட பார்க்காம ரெண்டு பையனோட அடிச்சு சொத்தையெல்லாம் எழுதி வாங்க போறானோலாக்கா.
வசந்தி அக்கா அந்த பிளாக்கொட்டையனா தான் எழுதி கொடுக்க மாதிரி பேசினாவா, இவ என்ன இப்படி வந்து பேசா?
எப்படி வாழ்ந்த குடும்பம் எந்த கள்ள கூட்டத்தை கண்ணு பட்டுன்னு தெரிய மாட்டேங்க. ஆமா மீனா, உன்கிட்ட இதை யார் சொன்னது? வனஜா, யார்ட்டையும் சொல்லாத பத்துக்கா. வசந்தி அக்கா அந்த கூட்டத்துல பேசிட்டு நின்னாவ, அதை தான் நான் கேட்டுட்டு நின்னேன். ஏக்கா, இவ்வளவு மூஞ்ச பத்தியலா ஒருத்தி என்ன சொன்னாலுமே இன்னொருத்தி ஜால்ரா போட்டே இருக்கா, எரிச்சலா வருதுக்கா மூஞ்ச பார்க்கவே. நீ ஏன் அவ்வளவு கோண மூஞ்ச பார்க்க? சரி, எனக்கு உறக்கம் வருது, நான் கொஞ்ச நேரம் உறங்க. ஏக்கா, நானும் கிளம்பேன்.
ஓடுறத பாரு டீ புளுமண்டக்காரி, ஒரு விஷயம்னா ஏழா மாத்தி சொல்ல பாரு, ஊதுதுன்னா பறக்குதுன்னு சொல்லி முடிக்கா.
நெடுவாளி, அவட்ட இன்னை வாங்கி கெட்டக்குள்ள அறிகுறி எல்லாம் இருக்கு பாத்துக்கா.
சிக்கு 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 சிக்கு. எம்மா என்ன மிதி மிதிக்கா?
கிப்பி, ஏன் மூக்குல இருந்து நுர வரு? கொலகார கும்பல், எப்படா கொல்லாண்ட பாத்துட்டு இருப்பாளோ போல. கிப்பி, ஒரு சின்ன பூச்செடிக்கே இப்படினா மூக்குக்குள்ள பாம்பு போனா கூட ஒரு மணி நேரம் கழிச்சு தான் எழுப்புவியோ? ஏக்கா, நான் கூட நினைப்பேங்க இந்த நூறு நாள் வேலைக்கு வெயில நின்னு ரொம்ப கஷ்டப்படுதியான்னு.
பின்ன நாங்க கஷ்டப்பட இல்லையோ?
ஏக்கா, வெளியே சொல்லாதுங்கக்கா, நீங்க கஷ்டப்பட்டதை தான் நான் பார்த்தனே. உறங்கதான் சாப்பிடாத பத்து நிமிஷம் வேலையாம், சம்பளம் மட்டும் இருநூறு ரூபா கவர்மெண்ட் வேலை. ஏன் பாத்திமா கொஞ்ச நேரமா பாத்துட்டு இருக்க, என்ன சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கா? மேடம், நீங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? என்னம்மா? மேடம், இந்த பிளாக்கோட்டை எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல மேடம்? ஆமா, அதுக்கு என்ன? சொத்துக்கு வேண்டி பிளாக்கோட்டையனை நல்லா அடிச்சு ரத்தம் வார வரைக்கும் அடிச்சு முதியோர் இல்லத்துல கொண்டு சேர்த்துட்டானோல. ஓ அப்படியா சங்கதி, அந்த மூத்த பையனுக்கு மூஞ்ச பார்த்தாலே தெரியும் பாத்தியா? ஆமா, உன்கிட்ட இதை யார் சொன்னா? நம்ம வசந்தி அக்கா இருக்காவல்ல மேடம், அவியல்ட்ட தான் எவனோ லேசா ஒரு பாடு போட்டிருக்கான் போல, அவிய தான் டீடைலா சொன்னாவ.
சும்மா பைக்ல மூணு பேர் போனாவா, உங்க கையில மாட்டினாவா இல்ல? அதைய குடும்ப மானத்தையே தெருவுல கொண்டு விட்டாச்சு. மேடம், நான் சொன்னேன் யார்ட்டையும் சொல்லாதுங்கண்ணா.